வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு சின்ன பெட்டி கடை. பெட்டி கடையில் கணவன் மனைவி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு ஒரு பையன் ஐநூறுரூவா நோட்டை கொடுத்து சாக்லேட் கேட்டான். சாக்லேட் கேட்ட உடனே ச அவர் ஒரு சாக்லேட் கொடுத்தாரு. சாக்லேட் கொடுத்துட்டு மீதி காசு கொடுக்கல. பத்து ரூபா சாக்லேட் தான், மீதி காசு கொடுக்கல. அந்த பையன் என்ன சாக்லேட்டு கொடுத்தீங்க, மீதி காசு கொடுக்கல அப்படின்னாரு. சரியாக போச்சு தம்பி, இந்த சாக்லேட் காசு இதுதான் அப்படின்னு அவர் சொன்னார். உடனே அந்த அண்ணா வந்து என்கிட்ட காசை வாங்கிட்டு வர சொன்னார், மீதி சில்லற அப்படின்னாரு. சரி உடனே அப்படியா, அப்போ அந்த அண்ணனை போய் கூப்பிட்டு வா அப்படின்னாரு. உடனே அந்த பையன் போனான். அதுக்குள்ளே அவங்க கடையில் இருந்த அவங்க மனைவி வந்து, ஏங்க ஐநூறுரூவா வாங்கிக்கிட்டு பத்து ரூபா சாக்லேட்டுக்கு நானூற்றி தொண்ணூறுரூவா கொடுக்கல, நீங்கள் ஏன் அப்படி ஏமாத்துறீங்க அந்த பையனை, பாவம் தானே அப்படின்றாங்க. இல்லை இல்லை உனக்கு புரியாது, அந்த சா கொஞ்ச நாள் கழிச்சு பாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே அந்த யார் கொடுத்தாரோ கொடுத்தவர் வராரு அங்கேருந்து. கொடுத்தவர் வந்து ச அந்த கடைக்காரர்கிட்ட திட்டுறாரு, ஒரு சின்ன பையனை ஏமாத்துறியா, இந்த ப பத்து ரூபா சாக்லேட்டுக்கு ஐநூறுரூவாய் வாங்கிக்கிட்டு ஏமாத்துறியா அப்படின்ட்டு ரொம்ப சத்தம் போட்டார். உடனே அவர் என்ன பண்ணார், அப்படியா இது யார் கொடுத்தது காசு? அது என் காசு தான், உன் சொந்த காசு தானே, அதை நல்லா பார்த்துக்கோ, இது உன் காசு தானே, நீ தானே கொடுத்த? ஆமாம் நான் தான் கொடுத்தேன், மீதி நானூற்றி தொண்ணூறுரூவா கொடு அப்படின்னு அவர் கேட்டார். உடனே டக்குன்னு அந்த கடைக்காரர் போலீஸ் கைத்தட்டி போலீஸை கூப்பிட்டாரு. ஐயா கேட்டுதா ஐயா, வாங்க ஐயா வந்து பா பாருங்க ஐயா. உடனே போலீஸ் வந்தாங்க. டக்குன்னு அவரை பிடிச்சாங்க. உடனே இல்லை இல்லை இது என் காசு தான், இது ஐநூறுரூவா சொந்த நான் சம் உழைச்சி சம்பாரிச்சதுன்னாரு. உடனே உழைச்சி சம்பாரிச்சதான்ட்டு உடனே போலீஸ்காரர் அதை வாங்கி பார்த்துட்டு இது கள்ள நோட்டு அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. கள்ள நோட்டுன்ற உடனே அவர் நான் நான் உடனே டக்குன்னு நான் இல்லை நான் கொடுக்கல கொடுக்கலன்னாரு. அங்கே உடனே அவரை ஏற்கனவே அந்த கடைக்காரர் அவருடைய செல்ஃபோனில் அந்த இதை வீடியோ பேசுகிறதெல்லாம் கேட்குற மாதிரி செட் பண்ணி வச்சு வீடியோவை எடுத்து வீடியோ ஆதாரத்தோடு காமிச்சார். உடனே வேறு வழி இல்லாமல் அவர் தப்பிச்சார். அதனால் இன்றைக்கி வந்து மக்கள் வந்து பணத்தை ஏமாத்துறதுக்கு இது மாதிரி சின்ன சின்ன பசங்களை அவங்களோட ஆசையை தூண்டி உனக்கு சாக்லேட் வாங்கிக்கோ, மீதி காசு வாங்கியான்ட்டு கள்ள நோட்டை மாற்றுறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் மக் கடையில் இருக்கவங்க ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.